கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலே ஒரு புதிய கிருபைகளோடு கூட உங்களை சந்திப்பாராக. இந்த நாளிலே ஆண்டவருடைய வசனம் அருமையாக தானியேல் 5ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். மனுஷ கைவிரல்கள் தோன்றி விளக்குக்கு எதிராக ராஜா அரண்மனையின் சாந்து பூசப்பட்ட சுவரிலே எழுதிற்று. எழுதின அந்த கையுறுப்பை ராஜா கண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நேபுகாத்நேச்சருக்கு பிறகு பெல்தாசாருடைய மகன் அவருடைய அரசாட்சியிலே அரசாட்சி பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த சமயத்தில் அவர் என்ன செய்கிறார்? அங்கே அரண்மனையில் அமர்ந்திருந்து அந்த ராஜா நேபுகாத்நேச்சர் எருசலேமின் ஆலயத்திலிருந்து கொண்டு போன அநேக பாத்திரங்களெல்லாம் அங்கே வைத்திருந்தார். அந்த பாத்திரங்களை எடுத்து அதிலே அவர்கள் பானம் பண்ணி கொண்டிருக்கிற அந்த நிகழ்ச்சியை அங்கே பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அந்த அவர்கள் எல்லாம் செய்து கொண்டிருந்த அந்த காரியத்தை பார்த்து அங்கே ஒரு கை விரல் வந்து அங்கே எழுதுகிறது, அது எச்சரிக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். முதலாக நான் சொன்னேன், சுத்தமாக்குற கரம் ஆண்டவருடைய கரம். ரெண்டாவது பாதுகாக்கிற கரம் என்று சொன்னேன். இப்பொழுது அது எச்சரிக்கிற ஒரு கரமாகவும் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் நல்லது செய்யும்போது, நல்லதாக நடக்கும்போது நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். அதே நேரத்தில் தவறுகள் செய்யும்போது, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யும்போது அதை தண்டிக்கவும் அவர் தயங்குவதே இல்லை என்பதற்கு இது ஒரு அடையாளமாக இருக்கிறது. இது எழுதும்போது அந்த ராஜா கலங்கி போய் விடுகிறார். என்ன செய்வது தெரியவில்லை. அங்கே கலங்கி போய் திகைத்து போய் நிற்கிறார். அப்பொழுது அவருடைய தாயார் ஓடி வந்து அங்கே சொல்கிறார், மகனே கலங்காதே, உன்னுடைய அப்பா தகப்பனார் நேபுகாத்நேச்சருடைய காலத்திலும் கூட இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் பயங்கரமாக நடந்தது. அந்த சம்பவத்தை நம்முடைய அரண்மனையில் இருக்கிற தானியேல் என்கிற ஒரு மனிதன் விசேஷித்த ஆவி படைத்த ஒரு மனிதனாக இருக்கிறான். அவனிடத்தில் தான் அந்த நிகழ்ச்சியை அப்பா அவருடைய தகப்பனார் சொல்லி அதை எல்லாவற்றையும் தீர்த்து கொண்டார் என்று சொல்லி அவர்கள் தாயார் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிறகு அந்த நிகழ்ச்சி தானியேலுக்கு அறிவிக்கப்படுகிறது. தானியேல் அங்கே வருகிறார். தானியேலுக்கு அந்த நிகழ்ச்சி சொல்ல போது தானியேல் அதுக்கான அர்த்தத்தையும் அவர்கள் செய்த தவறுகளையும் அங்கே சுட்டி காட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். அதுபோல நம்முடைய ஆண்டவர் எல்லாவற்றையும் எச்சரிப்பு கொடுத்து அவர்களை சரி செய்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக நேரங்களில் ஆண்டவர் நம்மை எச்சரிக்கப்படுத்துவார், நம்மை கண்டித்து உணர்த்துவார், நம்மை சரி செய்வார், நம்மை எச்சரித்து நம்மை வழிநடத்துவார். அப்படிப்பட்ட நிலைமையில நம்ம ஏதாவது கடவுளுக்கு விரோதமான காரியங்களில் செயல்படும் போது ஆண்டவருடைய கரத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் நம்மை சரி செய்து நம்மை மேன்மைப்படுத்தி வைத்தார். அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கு தந்து வழிநடத்த நாங்கள் தொடர்ந்து செபிக்கிறோம். நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரம் ஆண்டவரே பாதுகாக்கிற கரம், ஆண்டவர் சுத்தப்படுத்துகிற கரம், அதே நேரத்தில் எங்களை எச்சரித்து வழிநடத்துகிற கரமாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட கிருபைகளை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தந்து வழிநடத்த செபிக்கிறோம். இயேசு நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.